ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நான் பார்த்துருக்கேன்ல ஐயா உங்களை, பா தீபாவளி ஒட்டி பார்த்துருந்தேன்ல.
தீபாவளி ஒட்டி பார்த்தீங்களா?
அப்போ உங்கள் வீட்டில் வந்து பேசணும்ல.
தீபாவளி இந்த தீபாவளி ஒட்டியா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் நடந்து வந்தீங்க. நடந்து வந்தேன்.
ஆ சரி சரி.
அப்போ காலை காலைல வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்தேன் ஞாபகம் இருக்கா?
ஆ ரைட் ரைட் ரைட். ஆனால் பிறகு வரேன் சொன்ன நேரத்தில் வரலையோ? வந்தீங்களா?
இல்லை இல்லை, நான் நான் வந்தேன். வந்துட்டு நீங்கள் வந்து வீடியோலாம் போட்டு விட்டீங்க சார். ஐயா நெகட்டிவ் தாட்டாக வருதுயா, இப்படிலாம் சிந்தனையாக வருதுயா அப்படின்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
சரி சரி சரி.
அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, இப்போ மூச்சை எவ்வளோ நேரம் பிடிப்பீங்க, மூச்சை எவ்வளோ நேரம் விடுவீங்க, இது நீங்கள் நீங்கள் பண்ணாட்டினா எவ்வளோ நேரத்தில் அது தானாக நடக்குதோ அதே மாதிரி சிந்தனை வந்தாலும் அப்படி தானாக நடக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய இது இப்போ கூட வீடியோவில் உங்களை வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டுருந்தேன்ல, நீங்கள் வீடியோலாம் திருப்பி அனுப்பி விட்டீங்களா?
ம் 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 சரி. ஆ சரி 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 சரி.
ஆ ஐயா வணக்கம். இன்னும் அந்த நெகட்டிவ் தாட்டு, அந்த எண்ணங்கள் டாக்டர்கிட்ட போனால் மாத்திரையை தான் திங்கணும் திங்கணுங்காங்க.
ம்
ஆனால் இப்போ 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 ஒரு வீடியோ போட்டு விட்டுருந்தீங்க,
சரி.
கேட்டேன்.
ஆ
அவரும் சொல்றாரு சிந்தனை நீங்களா உருவாக்கி திருநெல்வேலியில் முகாம் நடத்துன்னு சொல்லி இப்போ சொல்லியிருந்தீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் திருநெல்வேலி முகாமுக்கு வந்துருங்க.
அந்த அந்த
திருநெல்வேலியில் பிப்ரவரி மாதம் பதினாலு பதினஞ்சில் நடக்கு. நீங்கள் அங்கே வந்துருங்க, திருநெல்வேலிக்கு வந்துருங்க.
ஆ ஆ
வந்து ரெண்டு நாள் கலந்துக்கிடுங்க.
நான் வெளியூருக்கே போக முடியாமல் இருக்கேன் ஐயா, போன பயத்துலேயும் பதட்டத்துலேயும் வெளியே போய் தங்குறதுக்கு.
இல்லை நாங்கள் இருக்கணும். நீங்கள் எங்கிட்ட எங்கிட்ட தானே வரீங்க. எங்கிட்ட வந்தீங்கன்னா நாங்கள் பார்த்துக்கிட மாட்டோமா?
ஆ அது கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் நீங்கள் வாங்க, நீங்கள் தைரியமாக வரலாம். நீங்கள் வேறு எங்கேயோ போகிறதா அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோன்னு நினைக்கலாம். நீங்கள் எங்களை தேடி தானே வரீங்க, நாங்கள் பார்த்துக்கிடுவோம்.
ம்
உங்களுக்கு பிரச்சனைனா நாங்கள் பார்த்துக்கிடுவோம்.
ரைட்டியா. அது முடியல, ரொம்ப முடியல. நானும் வீடியோ கேட்டு பார்க்கேன், சிந்தனை தானாக வருது, சிந்தனை அடக்கு நம்ம அது வருது வருது போட்டு நினைச்சா கூட வண்டி ஓட்ட முடியல, ஆட்டோ ஓட்டம்.
இப்போ உங்களுக்குள்ள உங்களை மீறி வர்றது எதெல்லாம்?
ம் என்னைய மீறி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா சிந்தனை தான்.
இல்லை இல்லை, உங்களுக்கு நீங்களா செய்யறது வேற, உங்களை மீறி தானா நடக்கிறது வேற.
ஆ
ரெண்டு நடந்து நடந்து உங்களுக்குள்ளே ரெண்டு நடந்துக்கிட்டு இருக்குல்ல. உங்களுக்கு பயம் வருது, வருத்தம் வருது, தாட் வருது, திங்கிங் வருது, இதெல்லாம் உங்களை மீறி இது தானா தானே வருது.
ஆமாம் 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 ஆமாம்
அது உங்க கண்ட்ரோல் படி நடக்கலல்ல.
ஆமாம் கண்டிப்பாக.
அதை நீங்க உங்க கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கணும்னு நினைச்சா கஷ்டம் தானே அது. உங்களுக்குள்ள உங்களுக்கு மீறி வர்றதெல்லாம் உங்க கண்ட்ரோலுக்குள்ளேயே வரணும்னு பார்த்தா முடியுமா?
தப்பு தானே, அது முடியாது.
அதனால அது நீங்க ரெண்டா பிரிச்சுக்கிடுங்க. உங்களை மீறி நடக்கிறது எது, நீங்களா செய்யறது எதுன்னு பாருங்க.
ம் ம்
மற்றதெல்லாம் நீங்க மனப்பூர்வமா ஏற்றுக்கிடுங்க.
ம்
உங்களை மீறி வர்றதெல்லாம் மனப்பூர்வமா ஏற்று பழகுங்க.
ம் இப்போ
அது இயற்கை இறைவன்னுட்டு எடுத்துக்கிடுங்க. இறைவன் தான் கொண்டு.
இப்போ என் பையன் என் பையன் வந்து என்கிட்ட வந்து பேசினாலும் செல்லம் போடு வந்தால் அவன்கிட்ட நல்லா கொஞ்சம் சொல்லுது, செல்லம் போடு வந்தால் அவன்கிட்ட கோவப்படுறேன், எரிஞ்சு விழுறேன்.
ஆ
அது வீட்டுக்கு போனால் நைட்டானால் பேப்பரில் எழுத ஆரம்பிச்சிடுவேன், நான் இருப்பேனா செத்துருவேனா அப்படி வருது, ம இதுக்கு மாத்திரை போட்டால் தான் தீருவா, மாத்திரை இல்லைன்னா தீருவா, இப்படி ஒரு எழுதி எழுதி ம்
இல்ல அதாவது உங்களை மீறி நடக்கிறது வேற, நீங்களா செய்யறது வேற. நீங்களா செய்யறது வந்து நீங்களா செய்யறா இருந்தான்னு சொன்னா நீங்க செய்யலாம், செய்ய வேண்டாம்னு சொல்லி பாருங்க.
ம் ம்
உங்களை மீறி நடக்கிறது எல்லாத்தையும் நீங்க இயற்கைன்னுட்டு எடுத்துக்கிடுங்க.
ம் ம்
இறைவன் தான் கொடுக்குறாருன்னு எடுத்துக்கிடுங்க. இப்போ உங்களுக்கு தேவையில்லாத தாட்டெல்லாம் வருது இல்லையா?
ம்
அந்த தேவையில்லாத தாட்டு நீங்களா கொண்டு வரீங்க, அதுவா தானே வருது.
ஆமாம்.
அதுவா வர்ற தாட்டுக்கு நீங்க இப்போ நான் தான் அந்த தாட்டை கொண்டு வரேன்னு சொல்லி நீங்க பொறுப்பெடுத்துக்கலாமா?
அது பொருட்படுத்தக்கூடாது.
எடுக்கக்கூடாது.
ஆமாம்.
அதை பொறுப்படுத்தக்கூடாது. அதாவது இறைவனா என்னென்னலாம் கொடுக்குறாரோ அதெல்லாம் இறைவன் தான் கொடுக்குறாருன்னுட்டு எடுத்துக்கிடுங்க.
ம் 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 ம்
இயற்கை தான் கொடுக்குது, இறைவன் தான் கொடுக்குறாருன்னு எடுத்துக்கிடுங்க. அது நோயினே நினைக்காதுங்க. உங்களுக்கு நோயினால வருது, மாத்திரை போட்டால் சரியாயிரும்னு எப்படி இறைவன் கொடுக்கறதுக்கு நோய், இறைவன் கொடுக்கறதுக்கு நோயின்னு எப்படி பேர் கொடுக்கலாம்?
ம்
இறைவன் தானே கொடுக்குறாரு, இறைவன் தானே கொடுக்குறாரு.
கண்டிப்பா.
உங்களுக்கு எல்லாத்தையுமே இறைவன் தான் கொடுக்குறாரு. அது வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறதுனால அது ஒரு நோயின்னு நம்ம நினைச்சுக்கிடுறோம்.
ம் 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 ம்
உண்மையிலேயே நீங்க செய்யாம தானா என்னென்னலாம் நடக்கோ அதெல்லாம் இறைவன் தான் செய்யறாரு.
ம்
அதனால இறைவன் செய்யறாருன்னுட்டு நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும், எல்லாமே தன்னாலே சரியாயிரும்.
இருந்தாப்ப அந்த பைத்தியம் ஆயிருமோ, சட்டையை கிழிச்சிருவோமோ அப்படிலாம் தோணுது.
அது அதாவது அப்படி உங்களுக்கு அந்த எண்ணம் கூட தானா நடக்கட்டும்.
ஆனால் நான் டாக்டர்
அவங்க அப்படி தோணினாலும் கூட பைத்தியம் ஆயிருமோ அப்படி ஆயிருமோ நினைச்சாலும் உங்களை அறியாம வரட்டும்.
ம்
அந்த எண்ணம் கூட வரக்கூடாதுன்னு நினைக்க வேண்டாம்.
ம் ஆ ஆ
அது அது கூட இறைவன் அதுவும் தானா நடந்து வந்ததுன்னா அது ஒன்றும் பண்ணாது. நீங்களா அது மேல ஏறி ஆமா ஆமா அப்படி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி நீங்களா நினைக்காதுங்க.
ம்
பைத்தியம் ஆயிருவோமோன்னு நினைக்கிறது கூட தானா நடந்துட்டு போகட்டும்.
ம்
அதுவும் இறை இயற்கை இறைவன் தான் அப்படி நடத்து அப்படிதான் என்ன சொல்றாரு, அதுவும் இறைவன் தான் அந்த இதை நிறுத்துறாருன்னுட்டு எடுத்துக்கிடுங்க.
ம் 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 அதான் ரொம்ப இப்போ வண்டியை நாலஞ்சு நாளாக ஓட்டலை. வண்டியை எடுத்துகிட்டு அப்படியே நம்ம நேராக பைரவர் கோயிலுக்கு போவேன்.
ம் ம்
நம்ம கடற்கரை பக்கத்தில் இருக்குல்ல பைரவர் கோயில், அங்கே போவேன். நேராக ஐயா கோயில்கிட்ட போவேன்.
சரி.
அப்படியே வண்டி அப்படியே ரன்னிங்லேயே விட்டுக்கிட்டே தான் இருப்பேன்.
ம்
டாக்டர்கிட்ட சொன்னால் இன்னைக்கு காலைல கூட போயிட்டு வந்தேன். ஒரு சின்ன ஒரு விஷயத்துலனாலும் அது உள்ளுக்குள்ளேயே போக சொல்லிடுது. ஒரு ஆஸ்பத்திரி போனால் ஆஸ்பத்திரி போனால் ஊசி போட்டால் அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ, கத்திடுவோமோ வச்சிருவோமோ, அங்கேருந்து அந்த இடத்த விட்டு போ போ ஒரு இடத்துக்கு ஒரு ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கோம், கொஞ்ச நேரம் பேச சொல்லணும், இல்லைன்னா மைண்ட் ஒரு மாதிரி ஆகும்.
ம்
அந்த இடத்த விட்டு போ, அந்த இடத்துல கிளம்பிடணும். அந்த பயம் பதட்டம் யார்ட்டையும் நின்று பேச முடியல.
சரி, இப்ப நாங்க சொன்னதை வச்சு நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
இப்போ எல்லாமே நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரைட்டு. நீங்கள் முன்னால் ஒரு ஃபாதருக்கு சொல்லியிருந்தீங்க.
இல்ல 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 இப்ப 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 நாங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
ம்
இப்ப நான் சொன்னதை வச்சு உங்களுக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
இப்போ வந்து நம்மளா சிந்திக்கிறது வேற, தானாக நடக்கிறது வேற.
ஆ
அந்த தானாக நடக்கிறது வந்து நம்ம கையில் கிடையாது, அது இறைவன் பார்த்துக்குவாரு அப்படின்னு நீங்கள்.
ஆமா ஆமா, அது அப்படி அந்த மாதிரி ரெண்டா பிரிச்சு புரிஞ்சுக்கிடுங்க. எதெல்லாம் தானா நடக்குன்னுட்டு புரிஞ்சுக்கிடுங்க. நீங்க வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க.
ம்
உங்களுக்கு என்னென்னலாம் நிகழுதோ உங்களை அதை வாட்ச் பண்ணுங்க. தானா வருதா நானா செய்யறானு பாருங்க.
ம்
நீங்களா செய்யறா இருந்தா மட்டும் அது உங்க கையில தானே இருக்கு, நீங்க நல்லா செய்யுங்க.
ம்
உங்களை மீறி உங்க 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 எல்லை உங்க உங்க பவருக்குள்ள அடங்காததெல்லாம் தானா நடக்குன்னு தான் அர்த்தம்.
சரி ரைட்டு.
நீங்களா உங்களுக்கு உங்க சரி பண்ண முடிஞ்சதுன்னு சொன்னா நீங்க செய்றீங்கன்னு அர்த்தம்.
ம்
சரி பண்ண முடியாம ஒண்ணு வந்ததுன்னு சொன்னா அது நீங்க செஞ்ச நீங்க செஞ்சாதான் அர்த்தம் இல்லை, உங்களை மீறி தான் நடக்கு.
ம் ம்
அப்போ உங்களை மீறி நடக்கிற எதெல்லாம் உங்களை மீறி நடக்கு, எதெல்லாம் நீங்க செய்றீங்கிறத மட்டும் கொஞ்சம் பிரிச்சு பிரி பிரிச்சு புரிஞ்சுக்கிடுங்க.
ம் ம் ம்
புரிஞ்சுக்கிட்டு நீங்க இன்னைக்கு ஒரு நாள் முழுசும் அதை பண்ணி பா பண்ணி பாருங்க. நீங்க இதுக்காக உட்காந்து பண்ண வேண்டாம்.
ம் ம்
நீங்க போற போக்கில் அது நடக்கட்டும். எது எதெல்லாம் தானா நடக்கு, எதெல்லாம் நீங்களா செய்றீங்கன்னு சொல்லி ரெண்டையும் பிரிச்சு புரிஞ்சுக்கிடுங்க.
ம்
தானா நடக்கிறது எல்லாமே தானா நடக்கிற மாதிரி பார்த்துக்கிடுங்க.
ம்
தானா நடக்கிற மாதிரி பார்த்துக்கணும்னு சொன்னாலே அங்க உங்க பொறுப்பே இல்லைல்ல.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக
இறைவனே செய்யறதுல உங்களுக்கு என்ன வேலை இருக்கு? இறைவன் தானே நட இறைவன் செஞ்சா எது செஞ்சாலும் நல்லதுதான் செய்வாரு.
கண்டிப்பாக.
அதனால ஒரு ஒரு கஷ்டத்தை கொடுத்தாலுமே கூட நல்லதுக்கு தான் கொடுப்பாரு.
ம் ம்
நீட்டு எடுத்துக்கிடுங்க.
ம் ம்.
எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி முடிச்சுக்கிடுங்க.
ஐயா இப்போ நான் அன்றைக்கி கேட்டிருந்தேன், இதுக்கு மாத்திரை சொல்யூஷன் கிடையாதுல்ல ஐயா?
இல்லை, அது வந்து அவங்க அவங்க வேற, அவங்க புரிதலை கொடுத்து அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கே அவங்களுக்கு கிடையாது டாக்டர்களுக்கு. அதனால அவங்க வந்து மாத்திரையால இது பண்ணாங்க.
ம் ம்
அது உங்களை கொஞ்சம் அழுத்தி பிடிச்சி கொஞ்ச நேரம் உங்களை க ஓட விடாம கட்டி வைக்கும்.
ம்
அது வந்து அது நிரந்தரமான தீர்வு கிடையாது.
சரி சரி.
அவங்களுமே டாக்டருமே வந்து கவுன்சிலிங் கொடுத்து உங்களை சரி பண்ணாங்கன்னா, மாத்திரை இல்லாமல் கவுன்சிலிங் கொடுத்து சரி பண்ணாங்கன்னா அது ஏற்றுக்கிடலாம்.
மாத்திரை அப்படிதான். ஆமாம். ம் ம் ம்.
மாத்திரை வந்து நிரந்தரமான தீர்வை கொடுக்காது.
இப்போ நான் வந்து இந்த இந்த எஸ்எல் பிளாட்டன் இந்த மய ஓசிடி என்ன சுழற்சி நோய்க்கு மாத்திரை ஒரு ஆறு வருஷமாக சாப்பிட்டுட்டு.
இல்லை, நீங்கள் அதே மறந்துருங்க. நீங்கள் ஓசிடிங்கிற பேரெல்லாம் உபயோகிக்காதுங்க. அது டாக்டர்கிட்ட பேசுங்க, எங்கிட்ட அது பேச வேண்டாம்.
ம் ஆ right right
எங்கிட்ட வந்து உங்கள் செயல் இறைவன் செயல்ன்ட்டு ரெண்டு செயல் மட்டும் பேசுங்க. எது நீங்களா செய்றீங்க, எது தானா நடக்குன்னுட்டு மட்டும் பாருங்க.
right
தானா நடக்கிறதெல்லாம் இறைவனுடைய செயல்ன்ட்டு பிரிச்சுக்கிடுங்க.
right right
நீங்களா செய்யறது மட்டும் உங்க செயல்னு எடுத்துக்கிடுங்க.
சரி
இதுல ஓசிடி எல்லாம் கொண்டு வராதுங்க.
ரைட்டு ரைட்டுயா.
ஓசிடியே கிடையாது.
ஆ ரைட் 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 ரைட்டுயா ரைட்டுயா.
நீங்க குழம்புனீங்கன்னா ஓசிடியா மாறிடும். நீங்க குழம்பெல்லாம் சொன்னா நீங்க தெளிவாயிருவீங்க.
ம்
உங்க ஓசிடி கிடையாது, ஓசிடியே கிடையாது.
இல்லை. ம் ம் ம். இப்போ அது இல்லாமல் ஹாஸ்பிட்டல் போயிட்டாலே அங்கே போனோடனே எதிர்மறை எண்ணங்கள் வந்துடுது, பயம் வந்துடுது, பதட்டம் வந்துடுது.
அதான் உங்களை அறியாம தானே வருது.
ஆமாம், என்னை அறியாமல் தான் வருது.
அது இறைவனுடைய செயல், அது இறைவனுடைய செயல்னு எடுத்துக்கிடுங்க.
இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் போ ஆ இப்போ இப்போ
எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் நீங்களா கொண்டு வரல, அது அது தானா தானே வருது.
இப்போ அது அது வந்த பிறகு உள்ளுக்குள்ளேயே இப்போ என்ன கேட்டிங்கன்னா, பின்னால ஹாஸ்பிட்டல் போவேன், இந்த வயிறு வலிக்கும், அந்த அன்றைக்கி ஒரு நாள் ஊசி போடும் போதே ஒரு மாதிரி ஒரு மாதிரி இப்போ படபடப்பெல்லாம் வந்துட்டு.
சரி, அதான் நான் என்ன நான் சொல்றதை கேட்குறீங்களா?
பட
படபட படபடப்பு நீங்க கொண்டு வரல, அதுவா தானே வருது.
ஆமாம் கேட்குங்க ஐயா, சொல்லுங்க. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது இறைவன் கொண்டு வந்ததாக எடுத்துக்கிடுங்க. நீங்க வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
சரி, நம்ம கையில்.
நீங்க படபடப்பு வரக்கூடாதுன்னு எல்லாம் நீங்க நினைக்கிறீங்க.
ஆமாம்.
நான் படபடப்பு வரக்கூடாதுன்னு ஏன் நினைக்கிறீங்க? அதுதான் தப்பு. அது இறைவன், இறைவனுக்கு நாம எப்படி தடை போட முடியும்?
ரைட் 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 ரைட்.
இறைவன் என்ன படபடப்பு கொண்டு வந்தாலும் சரி, மயக்கத்தை கொண்டு வந்தாலும் சரி, அது அவரு இஷ்டம். அவர் இஷ்டப்படி என்ன வேணாலும் கொண்டு வந்துட்டு போறாரு.
ம் ம்
நீங்க முழுசா இறைவன் பொறுப்புல ஒப்படைச்சிருங்க.
ம் ரைட் ரைட் ரைட்
உங்களுக்கு ஓசிடி எல்லாம் உங்களை விட்டு தானா பஞ்சா பறந்து போயிடும்.
ரைட் ரைட் ரைட்யா ரைட்யா.
ஒரே நாள் ஒரே நாள்ல தீர்க்க வேண்டிய பிரச்சனை நீங்க வருஷம் முழுசும் போராடிட்டு இருக்கீங்க. ஒரே நாள்ல முடிய வேண்டிய பிரச்சனை அது.
ஆமாம் ஆமாம்.
இருபத்தி நாலு மணி நேரத்துல.
இல்லை நிறைய பேர் இல்லை எனக்கு நிறைய பேர் இந்த முத்து மெடிக்கல்னு சொல்லி வச்சுருக்காங்க.
ஆ
முத்து மெடிக்கல் சொல்லி தான் உங்களை அறிமுகப்படுத்தி விட்டாங்க அப்படின்னு சொல்லி சார் அந்த அந்த ஐயா போகிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி இருந்தாங்களா. அவங்க என்ன சொல்கிறாங்க, அவரு என்ன சொல்றாரு, எல்லா டாக்டர் டாக்டர் சொல்கிறது சொல்றாங்க, மாத்திரை போட்டால் நோயில வராது அப்படி இப்படி இப்படிலாம் போட்டு குழப்புறாங்க.
ம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளுக்கு ஏதாட்டும் ஒன்று ஆகிட்டா நம்மளுக்கு அதே மாதிரி ஆயிருமோ அந்த எண்ணம் வந்துடுது.
இல்ல அது வந்து உங்களுக்கு பிரச்சனைன்னுட்டு இருக்கும் பொழுது நீங்க டாக்டர்கிட்ட தான் போக வேண்டியிருக்கும். இப்ப நமக்கு வந்து பிரச்சனையே கிடையாதுல்ல. நீங்க பிரச்சனையை ஆக்குறதுனாலதான் பிரச்சனை.
கண்டிப்பாக.
உண்மையில எங்க பிரச்சனையே இல்லை. நீங்க பிரச்சனையை ஆக்கிக்கிடுறீங்க, எங்க பிரச்சனையே கிடையாது.
ம் ம் ம்
அதனால நீங்க எல்லாத்தையுமே நீங்க நல்லா எடுத்துக்கிறதுக்கு பழகுங்க. உங்க கண்ணோட்டத்தை மாத்துங்க, அணுகுமுறையை மாத்துங்க, எல்லாமே சரியாயிரும்.
கண்டிப்பாக. ம் இல்லை வேற ஒன்றும் இல்லை சார். இப்போ பையனுக்கு வந்து ரொம்ப வயசாகுது, ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல. ஸ்கூலுக்கு அனுப்புனா அவனுக்கு ஏதாட்டும் ஒன்று ஆயிருமோ அப்படிலாம் ஒரு எண்ணங்கள் வருது. அவனுக்கு ஏதாட்டும் ஆயிருமோ அப்படி ஆயிருமோ. ஒரு பையன் எட்டு வருஷம் கழிச்சு கிடைச்ச பையன்.
ம்.
இப்போ அவன் ஸ்கூலுக்கு அனுப்பலன்னா அவன் கிளம்புவான், வேண்டான்ருவேன். அங்கே போனால் அவன் சிந்தனையாக வரும், அப்படி ஆயிருமோ அவனுக்கு ஏதாட்டும் ஒன்று ஆயிருமோ, ஒரு ஸ்கூலில் எதாவது அடிச்சிருவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் வந்துடுது.
சரி. அது எல்லாமே உங்களை அறியாம என்ன வந்தாலும் அது இறைவன் தான் பாத்துக்கிறாருன்னு விட்டுடுங்க. இறைவன்ட்டே பொறுப்பு கொடுத்து அவனை நல்லா வச்சுக்கிற பொறுப்பும் இறைவன்ட்ட ஒப்படைச்சிருங்க.
சரி ரைட்.
நீங்க அவனை நல்லா வைக்க முடியுமா? உங்களால முடியுமா? உங்களுக்கு சக்தி இருக்கா? இறைவன் பெரியவரா நீங்க பெரியவரா?
முடியாது.
உங்களை இப்போ உங்க பையனை காப்பாத்துற பொறுப்பு இறைவன்ட்ட ஒப்படைச்சிருங்க. நீங்க எடுக்கிற முயற்சி உங்களால என்ன முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க.
ஹலோ ஐயா, ஐயா கொஞ்சம் இருங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
ஆ அதனால நீங்க உங்க பையனை காப்பாத்துற பொறுப்பை கூட இறைவன்ட்ட விட்டுருங்க.
ஆ ம் ம்
ஆமா விட்டுருங்க. நீங்க அந்த மாதிரி தேவையில்லாத குழப்பங்கள்லாம் வேண்டாம்.
ம் ரொம்ப வீட்டுக்குள்ளேயே வண்டி ஓட்ட முடியல ஐயா, ரொம்ப கஷ்டப்படுறேன். எனக்கு அது முடிய மாட்டேங்குது. என்ன சில சமயம்லாம் செத்துடலாமான்னு கூட தோணுது ஐயா. அப்படிலாம் ரொம்ப ரொம்ப போட்டு, ஆனால் நல்லா தான் இருக்குன்னு எனக்கு தெரியுது. ஆனால் மைண்ட் அப்படிக்குள்ளேயே உள்ளுக்குள்ளே போயிட்டு ஆட்டோவை எடுத்துட்டாலே போதுங்கய்யா. ஆட்டோ எடுத்துட்டாலே நெகட்டிவ் தாட் வந்துடுது, வண்டி ஓட்ட மனசு வர மாட்டேங்குது. ஏதாட்டும் ஒரு இதை பார்த்தாலே அப்படியே ஒரு படபடப்பாயிருது, அந்த இடத்த விட்டு ஓடணும்னு கூட தோணுது.
இல்ல அதான் அது அது கடவுள் கொடுக்கறது இல்ல. கடவுள் கொடுக்கறதே எதுக்கு நீங்க செஞ்சதாக ஏன் நினைக்கிறீங்க? நெகட்டிவ் தாட் எல்லாம் நீங்களா கொண்டு வரீங்க.
ம்
அது கடவுள் கொடுக்குறாரு, கடவுள் கொடுக்குறாரு, கடவுள் கொடுக்குறாரு, பிரசாதமா எடுத்துக்கிடுங்க.
இல்லை நான் கொண்டு ரைட்டு ரைட்டு ரைட்டுயா.
உங்களை அறியாம என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் பிரசாதங்கள்னிட்டு எடுத்துக்கிடுங்க. நீங்க செஞ்சதாக நினைக்காதுங்க.
கண்டிப்பாக. ம் ம் எனக்கு ஆ ரைட்டு ரைட்டு.
எல்லாம் சரியாயிருங்க, எல்லாம் சரியாயிரும்.
முடிஞ்சால் நான் அந்த முகாமில் கலந்துக்கிறேன். என்னையா?
இல்ல கண்டிப்பா வந்து கலந்துக்கிடுங்க. நீங்க கண்டிப்பா வந்து திருச்செந்தூர் திருநெல்வேலிக்கு வந்து கலந்துக்கிடுங்க.
இல்லை நம்ம நம்ம நான் மட்டும் வரலாமா இல்லை ஃபேமிலியை கூப்பிட்டு வரலாமா?
ஃபேமிலியும் கூட்டு வாங்க, கூட்டு வாங்க.
ஆ ரைட்டுயா ரைட்டுயா. ஃபோன் அடிக்கிறேன் ஐயா.
சரி.
ஆ நல்லது நல்லது.